வர 30ஆம் தேதி தியாகிகள் தினம். மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட நாள். நாட்டின் நலனுக்காக, ஒரு சமுதாயத்தின் நலனுக்காக போராடி தங்களது இன்னுயிரை ஈந்தவர்களின் தியாகத்தை பற்றி நாம் நினைவு கூறும் வகையில்தான் தியாகிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. நற்செயல்களில் இன்றைய சமுதாயத்தினர் ஈடுபடுவதற்கான ஆவலை தூண்ட வேண்டும். அதே நேரத்தில் அச்செயல்கள் அவர்களது கடமைகளையும் நினைவுபடுத்த வேண்டும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று கீதை கூறுவது போன்று நல்லவைகளை வேண்டியே நமது ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் இருக்க வேண்டும். எந்த போராட்டமும் சமுதாய நலனை அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும். அத்தகைய போராளிகளையே தியாகிகள் என கூறுகிறோம் என்கிறார் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகம் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் ஜி. பங்கஜம் அவர்கள். 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பியர்கள் வணிகத்திற்காக இந்தியாவுக்கு வர ஆரம்பித்தார்கள். அப்போதுதான் அவர்களுக்கும் குறுநில மன்னர்களுக்கும் இடையே போட்டி ஏற்பட ஆரம்பித்து அது அரசியல் போட்டியாகவும் மண்ணை பிடிக்கும் போராட்டமாகவும் மாறியது. நமது நாட்டு குறுநில மன்னர்களுக்கிடையே வேறுபாடுகள் இருந்ததின் காரணமாக இந்தியா வேற்று நாட்டினர் ஆளும் நாடாகியது. இந்தியர்கள் அடிமைகளானார்கள் என கூறும் முனைவர் பங்கஜம் அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்றோர் சிறை சென்று தூக்கிலிடப்பட்டார்கள். இவர்களின் உயிர் நீட்பு, தியாகம் நாட்டின் ஒட்டுமொத்த சமுதாய நலனுக்காகவும் நிகழ்ந்தவைகளாகும். அவர்களின் உயிர் நீட்பு நாட்களை சில குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் அல்லது மதம், சாதியை சேர்ந்தவர்களாலேயே நினைவு கூறப்படுகிறது. இந்திய விடுதலைக்கு பின் அண்டை நாடுகள் போர் தொடுத்த போது நமது இராணுவ வீரர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்தார்கள். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என சத்தியாகிரக கொள்கையை கையாண்டு விடுதலை போரை உப்பு சத்தியாகிரகம், வரிகொடா இயக்கம், உண்ணா நோன்பு என பல்வேறு அமைதி புரட்சிகள் நடந்தன. விதிகளை மீறி உப்பை எடுத்த ராஜாஜி, வேதரத்தினம் போன்றோர் சிறையிலிடப்பட்டார்கள். வ.உ. சிதம்பரம் சிறையில் செக்கிழுத்தார். பாரதியார் தனது சுதந்திர வேட்கை பாடல்களால் மக்களை தூண்டி போராட வைத்தார். இந்த தியாக செயல்கள் உணர்வுகளை எல்லாம் நினைவுபடுத்தும் வகையில் தியாகிகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆனால் அகிம்சை வழியில் நாட்டு மக்களை திரட்டி விடுதலை பெற்றுத்தந்த காந்தியடிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட நாளான ஜனவரி 30ஆம் தேதி தியாகிகள் தினமாக அனுசரிக்கிறோம் என விரிவாக பேசும் முனைவர் பங்கஜம் அவர்கள், தியாகிகள் தினம் நன்றி கூறும் தினம் மட்டுமல்ல, அதையும் தாண்டியது என்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டியது என்கிறார். அது என்ன அறிந்து கொள்ள வாங்குங்கள், வாசியுங்கள் Namadhu Mannvasam.